அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் உங்களுக்கு. வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஷார்ட்ஸும் நிறைய போடப்படுது, அதையும் பார்க்குறது நல்லது. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 11/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி இரவு 11:47 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம் இரவு 9:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் வந்து சித்த யோகம் இரவு 9:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி ஜேஷ்டா அதாவது கேட்டை நட்சத்திர விரதமாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:12க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை. ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்குது. இப்போது கேட்ட நட்சத்திரத்தில் என்ன காரியங்கள் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா புதுசாக அதாவது சுப காரியங்களை செய்கிறதுக்கு உகந்த நட்சத்திரம் இல்லை. ஆனால் குறிப்பாக மாடு வாங்கலாம், மந்திரம் ஓதுறதுக்கு அதாவது நவகிரக பூஜை செய்யலாம், வேலையிலேருந்து ஆட்களை நீக்கிறதுக்கும் கடனை தீர்க்கிறதுக்கும் வாஸ்துக்கு சாந்தி செய்கிறது, அதாவது வாஸ்து பலன் கிடையாது, வாஸ்துக்கு சாந்தி செய்யறது, குளம் கிணறு வெட்டுறதுக்கும் நோயாளிகளை குளிக்க வைக்க ஏற்ற நட்சத்திரம் வந்து கேட்ட நட்சத்திரம். அதே மாதிரி அஷ்டம திதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுப காரியங்கள் செய்ய மாட்டோம். அதனால் தானியம், இடம், அதே மாதிரி சிற்பம், பெண்களுக்கு தேவையான கலைப்பொருட்களை செய்யறதுக்கும் நகைகளை செய்யறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. மற்றபடி சண்டை போடுறது, போரிடுறது அந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு பெருமை, மிதுன ராசிக்கு மறதி, கடக ராசிக்கு சிநேகிதம், சிம்ம ராசிக்கு அமைதி, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு கஷ்டம், விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு கோபம், மகர ராசிக்கு புகழ்ச்சி, கும்ப ராசிக்கு சாதனை, மீன ராசிக்கு இன்பம். இது சந்திரன் நிலையை வச்சு போடுறதுனால ஒற்றை வார்த்தையில் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் தடங்கல்களும் தடைகளும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குழப்பம் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாத டென்ஷன் ஆகாதீங்க. யார் கூட பேசும்போதும் கவனம் கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசுறது நல்லது. வியாபாரத்தில் கடன் கொடுக்கறதோ கொடுக்கல் வாங்கல பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னைக்கு நாள் சுமூகமாக போகணுன்னா கூட இருக்கிறவங்களையும் கூட வேலை செய்கிறவங்களையும் வீட்டில் இருக்கிறவங்களையும் அனுசரித்து போகிறது நல்லது. உங்கள் மேலே அவங்க நம்பிக்கை வைக்கிற மாதிரி சில காரியங்கள் செய்கிறது நல்லது. அப்போ தான் உங்களால் இன்றைக்கி நாளை நிம்மதியாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல சில பிரச்சனைகளும் இருக்குது, ஆச்சரியங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. உற்சாகமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. யாரையும் நம்பி பொறுப்பு கொடுக்க வேண்டாம். உங்களோட காரியங்களை நீங்களே திட்டமிட்டு சரியாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துணக்கூட இன்றைக்கி வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் நட்பான அணுகுமுறை விட்டு கொடுத்து போகிறது, இல்லைன்னா ஜாலியாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இதில் அப்போதான் ஒரு சில ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். ஆனால் கூடுதலான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சிறப்பாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் குழப்பமும் தான் பிரச்சனை. நல்ல அளவுக்கு ஓய்வு எடுத்தால் போதுமானதாக இருக்கும். யார்கிட்டையும் அதிக அளவில் பேச்சு வச்சுக்க வேண்டாம். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் சிக்கல்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பார்த்து நாளை சுமூகமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. என்ன ஒன்று கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்குது. முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்கிறது நல்ல பலனை தரும். வீட்டில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். என்ன ஒன்று ஒரு மெசேஜஸ் நியூஸ் வரலாமே தவிர சாதகமாக எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. தொழில் விஷயமாக லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நல்லபடியாக போகும். நண்பர்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட உறுதி காரணமாக நேர்மை அதிகமாக இருக்கிறனால தெளிவாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறனால நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேற்று துணக்கூட நேர்மையாக வெளிப்படையாக பேசுவீங்க. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சில பயனுள்ள விஷயங்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிற நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு திருப்தியான மனநிலை ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி இருக்கும். எதையோ செஞ்சு முடித்தது போல் உணர்வுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கடன் வாங்கி ஒரு சில செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை சமாளிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. தேவையான செலவுகளாக தான் இருக்குது. பார்த்து பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி நாளை நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. கடின முயற்சி நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் சாதகமாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். நாளை சரியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வரவு உங்களுக்கு சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இன்றைக்கி நாள் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு புதிய நட்போ தொடர்போ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை நல்ல எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். பொது நிகழ்ச்சி இல்லைன்னா விருந்துகளில் கலந்து கொண்டு குடும்பத்தோட ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வீட்டில் உறவினர்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற நாளாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்க்கை, அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இது உங்களுடைய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மதிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். பேரும் பாராட்டும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறது, அதே மாதிரி மனசு விட்டு பேசுறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யுன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷமான நாளாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பான முறையில் பணத்தை கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பங்கு வர்த்தகம் மூலியமாக லாபம் தர மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சமாக சின்னதாக முயற்சி செய்யுங்க. அதிக அளவில் ஆசைப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறந்த ஆரோக்கியம் உங்களால் உங்ககிட்ட இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்னைக்கு ஏற்றமும் மகிழ்ச்சியும் சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மந்தமான ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்துலேயும் மந்தமாக இருக்கும். அதே மாதிரி கைக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் தாமதமாகறனால டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. பசங்களுக்காக சின்னதாக தொகை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். மனசை விட்டுறாதீங்க. நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி சாதகமான பலன்கள் முழு எதிர்பார்க்க வேண்டாம். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பாசிட்டிவாக செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பிரார்த்தனை செய்கிறது நல்லதாக இருக்கும். வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். பொறுமை அவசியமாக தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சமான சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா அவங்க மகிழ்ச்சியாகி உங்களையும் மகிழ்ச்சியாக ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் தாமதமாக கிடைக்கும். டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா, இல்லைன்னா அமைதியாக பண விஷயத்தை கையாண்டிங்கன்னா பலன் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ இல்லைன்னா வந்து குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறதோ நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸ் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பணம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது சுபக்காரிய விஷயங்களில் செய்கிற காரியங்களில் தடங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். தொழில் விஷயமா கொஞ்சம் பண வரவு தாமதமாகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஆதரவு இருக்கும். அது வந்து உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை தரும். கொடுக்கல் வாங்கலில் இன்றைக்கி சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். அதிக அளவில் பணத்தை கொடுத்துட்டு ஏமாற வேண்டாம். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி அதை அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் திட்டமிட்டு பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். இன்றைக்கி வந்து இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக பணியாற்றுறதுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வேலையில் கவனமும் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தையும் ரொம்ப சீரியஸாக எமோஷ்னலாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் துணைக்கிட்ட வாக்குவாதமும் விவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பற்றாக்குறை இருக்குது. பொறுப்பு அதிகமாக இருக்கிறனால கையில் இருக்கிற பணம் போதாத மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். குளிர்ச்சியான உணவுகளையோ குளிர்ச்சியான பானங்களையோ தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாளாக தான் இருக்குது, பார்த்து. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய நபரோட அறிமுகம் சில புதிய அனுபவங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன் கிடைக்கும். வேலையில் பணியாட்கள் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. தொழில் விஷயமா எதிர்பார்த்த கடன் உதவி பேங்க்லேருந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சிறப்பாக தான் இருக்கும். உங்களோட கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட கேஷுவலான அணுகுமுறை பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சிறப்பான வெற்றி, சிறப்பான செயல்பாடு இருக்குது. உங்களோட திறமையும் திறனையும் மேலதிகாரிகள் பாராட்டுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எந்த விஷயத்தையும் புது முறையில் முயற்சி செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணையோட மகிழ்ச்சியான அணுகுமுறை மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில் போயிட்டு வர வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா ரெண்டு பேரும் இனிமையான நேரத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கணிசமான வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா உங்கள் கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு சிலருக்கு பங்கு வர்த்தகத்தில் கொஞ்சம் வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா சேமிப்பு அதிகமாக்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியும் ஆற்றலும் நிறைந்த ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சந்தோஷமாக எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கையும் மன உறுதியும் தேவைப்படுது. அதே மாதிரி தைரியம் இல்லாத ஒரு காரணத்தினால சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவாக எதை பற்றியும் யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக கொண்டு போகிறது, பாசிட்டிவாக யோசிக்கிறது நல்லது. உறவினர்கள் கூட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி நிதானத்தோட பொறுமையாக யோசித்து செயல்படுறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகம், தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கொஞ்சம் திட்டமிட்டு செய்கிறதும் கவனமாக செய்கிறதும் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் சின்னதாக குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கோபமாக வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அமைதியாக போகிறதோ அனுசரித்து போகிறதோ நல்லது. அவங்கக்கிட்ட எந்த ஒரு கோபத்தையும் வேகத்தையும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பசங்களால் வீண் செலவுகள் இருக்குது, குடும்பத்துலேயும் வீண் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணப்பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் கோவப்படாமல் அனுசரித்து பொறுமையாக கையாளுறது நல்லது. பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்கும். வியாபார விஷயமாக மேற்கொள்கிற பயணங்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அனுகூல பலன் கொடுக்குற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். குடும்பத்தில் தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலனை தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து புத்திசாலித்தனமாக உங்களோட காரியங்களை செய்கிறது சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். ஆக மொத்தம் இன்றைக்கி கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இல்லைனாலும் ஏற்றமும் முன்னேற்றமும் இருக்கும். வேலையை கரெக்டாக நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உங்களோட திறமைகளை பயன்படுத்தி கொண்டு போகிறது நல்லது. சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், சவால்கள் இருந்தாலும் அதை கடந்து வர வேண்டியது உங்களோட பொறுப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உணர்ச்சி வசப்படாமல் ஜாலியாக தனக்கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. கேஷுவலாக அவங்க கூட இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனாலும் ஆன்மீக நோக்கத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியை தர மாதிரி இருக்குது. பிரச்சனை இல்லாமல் பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதிகமான நீரை பருகுனாலே போதுமானதாக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, சின்ன சின்ன தடைகளும் இருக்குது. பார்த்து கவனமாக நாளை கையாள வேண்டியது அவசியம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றாமல் பார்த்துக்கிறது நல்லது. எதிர்பாராத திடீர் செலவுகள் உங்கள் கையில் இருக்கிற சேமிப்பை குறைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பணி சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் சாஃப்டாக போகிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் மூலிமா சின்னதாக அனுகூலம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு காரியமும் செயலையும் செய்யும் போது 1க்கு 2 முறை யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம். அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. உங்கள் மனசில் எந்த ஒரு குழப்பமும் வச்சுக்காமல் கொண்டு போகிறது நல்லது. அதுக்கு பிரார்த்தனை செய்கிறது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் கடினமான சூழ்நிலைகள் தான் இருக்குது. சொன்ன நேரத்துக்கு குறித்த நேரத்துக்கு வேலைகளை முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பம் காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். கவனமாக விவாதம் எதுவும் செய்யாமல் அமைதியாக போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து விரையும் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்க வேண்டியது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கண்கள்லேயும் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிறது இல்லைன்னா மருந்து சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சரி, உறவுலேயும் சரி, வேலையிலையும் சரி, பணத்துலேயும் சரி, எந்த ஒரு விஷயத்துலேயும் திட்டமிட்டோ இல்லைன்னா 1க்கு 2 முறை யோசித்து பொறுமையாக கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலம் பற்றிய உங்களோட எண்ணங்கள் இன்றைக்கி மனசில் ஓடும். நல்ல ஒரு சிந்தனைகள் நிறைந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி எல்லார் கூடயும் நல்ல ஒரு சிறப்பாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களும் நல்ல ஒரு அனுகூலமாக இருப்பாங்க. வேலை விஷயமா வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை எவ்வளோ தான் வேலை இருந்தாலும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுமூகமாக கையாளுவீங்க. எல்லாரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது உங்களுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட ஃப்ரெண்ட்லியாக நட்பாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவு நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படும். அதே மாதிரி புரிதலும் நல்லாவே அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் இன்றைக்கி உங்களை ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஸ்டேபிளான வரவும் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சேமிச்சிங்கன்னா அதை வந்து நல்ல ஒரு எதிர்கால திட்டத்தில் நீண்ட கால திட்டத்தில் பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தில் கவலைப்படாமல் நாளை உங்களோட நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு எல்லா விஷயத்துலையும் சாதகமான நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு பிடிச்சமான விஷயங்களை இன்றைக்கி குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கும் கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டில் கொஞ்சம் அமைதி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கே கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு சுப செய்திகள் வரும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் கொஞ்சம் முன்னேற்றமான பலன் தர மாதிரி தான் இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்குகிற முயற்சிகளில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எதுவும் செய்ய வேணாம். நல்ல நாள் பார்த்து வாங்குறது நல்லது. வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புகள் அமையும். கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குது. நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு உங்ககிட்ட நம்பிக்கையும் உறுதியும் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதையோ சாதித்த உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை திறம்பட செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணையோட இன்றைக்கி பேசி முடிவெடுக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். அது உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நாளை சாதகமாக ஆக்கிக்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேச வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு சின்னதாக வரவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சமாளிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கலவையான ஒரு நாளாக இருந்தாலும் சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஓய்வு எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷம் தரமான நாளாக இருக்கும். உங்களை மட்டுமே கொஞ்சம் மந்தமாக இல்லாமல் சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுடையது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட சுறுசுறுப்பில்லாத ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வாக்குவாதங்கள் ஏற்படுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் எங்கே பேசும்போதும் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கூடையும் சகஜமாக நாளை பேசி பழக வேண்டியது அவசியம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளேயே தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியில் பயணங்கள் செய்யும் போது அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும், டென்ஷன் இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. லாபம் நல்லாவே இருக்கும். ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான ரெண்டு வகையான பலன்களும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை தரத்தோடு செய்ய வேண்டியது நல்லது. அதே மாதிரி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது தேவையில்லாமல் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. நட்பான அணுகுமுறை நல்ல ஒரு பலனை தரும். எதுக்கும் கோவப்படாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கண்கள்லையும் ஒரு சிலருக்கு முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதோ தியானம் செய்கிறதோ சிகிச்சை எடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் மீனராசிக்கு கலவையான நாளாக இருந்தாலும் சாதகமான பலனும் கலந்து தான் இருக்குது. பிரச்சனை எதுவும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பிரச்சனை பெருசாக ஆகாமல் பார்த்துக்க முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி ஷார்ட்ஸ் நிறைய போட்டுட்ருக்கு. அந்த ஷார்ட்ஸையும் பார்த்தீங்கன்னா அதில் வேறு வேறு விஷயங்கள் சின்னதாக சின்ன சிறிய அளவில் ராசி பலன், இந்த சந்திராசிரம பலன்லாம் இருக்குது. அதை பார்த்து பலனடைகிறது நல்லது. நன்றி, வணக்கம்.